வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம காங் இருக்கான்ல, அவன் இந்த வாங்ஹாக் அப்படின்னு ஒருத்தனை பாக்குறதுக்காக போயிருப்பான். இந்த வாங்ஹாக்கு சரியான ஒரு சைக்கோ. எல்லாரு கூடயும் நீ ராக் பேப்பர் சிசர்ஸ் கேம் விளையாடவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்கள கொன்றுவான். அவங்க ஒருவேளை ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்கள கண்டிப்பா புடிச்சு அப்பையும் கொன்றுவான். சோ அந்த மாதிரி ஒரு சைக்கோ தான் அவன். இவன் லார்ட் நாம் அப்படின்னு ஒருத்தனை கொன்னுட்டான் அப்படின்றதுக்காக தான் நம்ம கோசு இவனை பாக்குறதுக்காக போயிருப்பான். அங்க போயிட்டு அவன் கூட திருப்பி ராக் பேப்பர் சிசர்ஸ் கேமுக்கு வா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவான். கூப்பிட்டு வேணும்னே தோத்து போயிட்டா அவன் கூட சண்டை போடலாம்னு நினைப்பான். ஆனா இவனை பார்த்து பயந்து போற அந்த வாங்ஹாக்கு அவன் வேணும்னே தோத்து போயிருவான். அந்த ஒரு காரணத்தினால நம்ம கோசுவும் கிளம்பி போயிருவான். ஆனா போறப்ப நம்ம கோசு அவனை ரொம்ப பயமுறுத்தி இருப்பான். அந்த ஒரு காரணத்தினாலே நம்ம வாங்ஹாக்கே ஒரு மாதிரி ஆயிருவான். சோ இதுக்கப்புறம் நம்ம கோசுவோட கடைக்கு ஒரு 2-3 பேர் வந்து ஹாங் ஃபேமிலி மேனரை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு மேனர்ல பேய் இருக்கிறதாவும் சொல்லுவாங்க. சோ இந்த ஒரு பேயை பாக்குறதுக்காக நம்ம கோசுவும் ரின்னும் நேரா இந்த மேனருக்கு கிளம்பி போவாங்க. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் போன சாப்டரோட எண்ட்ல நம்ம காங்கையும் அந்த ரின்னையும் எய்ம் பண்ணி ஒருத்தன் ஆரோ வச்சு அட்டாக் பண்ணிருப்பான்ல, அந்த ஆரோவை கூட நம்ம கோசு அப்படியே பிடிச்சிருப்பான். இப்ப அவன் போயிட்டு அவனோட லீடர் கிட்ட இதை பத்தி இன்ஃபார்ம் பண்ணுவான், அவனோட குரூப் கிட்ட. ஆக்சுவலா இவனுங்க எல்லாருமே கொள்ளக்காரனுங்க, இந்த ஹாங் ஃபேமிலி மேனர்ல இருக்கிற அந்த புதையல திருடிடலாம், அதாவது புதையல ஒண்ணு இருந்துச்சுன்னா அதை திருடிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பக்கத்திலே கூடாரம் அமைச்சு தங்கியிருப்பானுங்க. இப்ப இதை பத்தி போய் சொன்ன உடனே அவங்க லீடரும், என்னது இந்த ஹாங் ஃபேமிலி மேனரை எப்ப கொள்ளையடிக்கலாம்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒருத்தன் அந்த இடத்துக்கு போறானா அவனை சும்மா விடக்கூடாது, எல்லாருக்கும் ஆயுதத்தை எடுத்துக்கோங்கடா, நம்ம உடனே அங்க போவோம் அப்படின்னு சொல்லும் போது ஓ அப்படின்னு சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சிரும். ஏதோ ஊழையிடுமா, அதை பார்த்து இவனுங்க எல்லாரும் பயந்து போயிருவானுங்க. பயந்து போய் அவனுங்களோட ஆளுங்களும், ஏன் பாஸ் நம்ம ஏன் சாப்பிட்டு காலைல வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது, அவன் தான் போறான்ல, போற இடத்துலதான் பேய் இருக்குல்ல, அந்த பேயை அவனை பாத்துக்கிறோமே, நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி காலங்காத்தால போனோம்னா இன்னும் கரெக்டா இருக்கும்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் பாஸ், அதுவும் இல்லாம நைட்டு நேரம் வேற ரொம்ப பயங்கரமா இருக்கு பாஸ், இப்பயே போக வேணாமே அப்படின்னோனே அவங்க லீடர் இதை பத்தி எல்லாம் யோசிச்சு ஓகே நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முதல்ல டயப்பரை எடுத்துட்டு வான்னு சொல்லுவானுங்க. பார்த்தா இவனுங்களோட வீட்டுக்கு வெளில நிறைய துணி காயும், அது எல்லாமே இவனுங்க டயப்பரா யூஸ் பண்றதுதான் போல. இவ்வளோ டயப்பர்ஸை யூஸ் பண்றானுங்க, அந்த அளவுக்கு பயந்து போன பீசுங்க. இப்ப அந்த மேனருக்கு நம்ம ரின்னும் கோசுவும் போயிருவாங்க. போன உடனே நம்ம ரின்னு உள்ள போக ஆரம்பிச்சிடும். அது நம்ம கோசுவை பார்த்து என்ன சொல்லும் அப்படின்னா, ஈவில் ஸ்பிரிட்டா இருந்தாலும் சரி இல்ல எதுவா வேணாலும் இருக்கட்டும், அது இது வரைக்கும் யாரையும் துன்புறுத்தாம யாரையும் இது வரைக்கும் அடிக்காம இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மளையும் ஒண்ணும் பண்ணாது. ஆனா ஏற்கனவே யாரையாவது கொன்றுந்துச்சுன்னா நமக்கும் ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு போகும். பார்த்தா நம்ம ரின்னு உள்ள போயிடும். ஆனா நம்ம கோசு மேல அந்த பெரிய நேம் பிளேட் வந்து அப்படியே டொம்முன்னு விழுகும். நம்ம கோசுவும் டக்குன்னு அந்த ரின்னை கூப்பிடலாம் ட்ரை பண்ணுவான். பார்த்தா நம்ம ரின்னு பாட்டு உள்ள போயிட்டே இருக்கும். நம்ம கோசு உள்ள போக போக வரிசையா ஏதாவது ஒண்ணு நம்ம கோசு மேல விழுந்துகிட்டே இருக்கும். நம்மால ஈஸியா எல்லாத்துல இருந்துமே தப்பிச்சிருவான். இப்ப ரின்னு எங்க போச்சுன்னு தெரியாம நம்ம ரின்னை தேட ஆரம்பிச்சிருவான். ரின் நீ எங்க இருக்க எங்க இருக்க அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பான். பார்த்தா மாத்தி மாத்தி ஏதாவது ஒண்ணு வந்து அவன் மேல விழுந்துகிட்டே இருக்கும். அவனுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு மாதிரி ஆயிடும். எதுக்கு எதுக்கு என்னைய கொல்ல ட்ரை பண்ணுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப பார்த்தா டக்குன்னு அந்த ஆவியே முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்த உடனே இவனுக்கே ஒரு மாதிரி வெறுப்பாயிடும். இப்ப உள்ள போன நம்ம ரின் இருக்குல்ல, அது பேஸ்மெண்ட்டுக்கு போயிட்டு அங்க இருந்து ஒரே ஒரு பெட்டியை மட்டும் எடுத்துட்டு வருவா. அதை எடுத்துட்டு வந்துட்டு, இப்ப நான் இந்த பெட்டியை இந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு போகணும், அதானே உங்க ஆசை, கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பா அதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவா. அதை அவ சொல்லி முடிச்ச உடனே மொத்த இடமும் அதிர ஆரம்பிச்சிரும். ஏதோ ஒரு பெரிய சவுண்டுன்னு டமால் டுமேனி எல்லா பக்கமும் உடஞ்சுக்கிட்டு இருக்கும். யாருன்னு பார்த்தா நம்ம கோசு தான். நம்ம கோசு தான் கதவை உடைச்சுக்கிட்டு வருவான். வந்து நம்ம ரின்னை பாப்பான். பார்த்தா நம்ம ரின்னு பக்கத்துல இன்னொரு ஒரு வெள்ளையான உருவம் இருக்கும். இதை பார்த்ததும் நம்ம காங்கும், அச்சச்சோ ரின்னு என்னவா அது, ஏதோ ஒண்ணு பக்கத்துல இருந்துச்சே, உண்மையிலே அது எதுவும் பேயா அப்படின்னு கேட்பானா. ஆமா அதுதான் நம்ம ஹாங் இருக்கார்ல அவரோட பேயி, அவரு இப்ப போயிட்டாரு, இனிமேல் வரமாட்டாரு அப்படின்னு சொல்லும். என்னது பேயா, அப்ப என் கண்ணுக்கு பேயெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு கேட்பான். அது உன் கண்ணுக்கு தெரியுதுன்னு சொல்ல முடியாது, ஆக்சுவலா அது எல்லார் கண்ணுக்குமே தெரியும். அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்பிரிட், அந்த ஒரு காரணத்தினாலதான் உன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் அவர் போறதுக்கு முன்னாடி இருக்கிறதுலயே ஒன்னதான் ரொம்ப பயங்கரமான ஆள்னு சொல்லிட்டு போனாரு அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்ட உடனே நம்ம காங்கு யோசிப்பான், என்னாச்சு, எதுக்காக அவர் என்னைய பயங்கரமான ஆள்னு சொல்லணும், அவரே பேயி, நான் இருக்கிறதே ஒரு அப்பாவியாச்சே அப்படின்னு சொல்லும் போது நம்ம ரெண்டு வெளில வந்து பாக்குமா, அப்பாவியா அப்பாவி, அட பாவி, மொத்த இடத்தையும் உடச்சு வச்சிருக்கியாடா, இதனாலதான்டா அவர் உன்னை பயங்கரமான ஆள்னு சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு நம்ம ரெண்டு சொல்லுமா. உடனே நம்ம கோசுவும் சொல்லுவான், அது ஒண்ணும் இல்லம்மா, உன்னை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக எல்லா பில்டிங்கையும் லைட்டா தான் தட்டுனேன், அது ரொம்ப பழைய பில்டிங்ல, அதனாலதான் உடஞ்சு போச்சு அப்படின்னு. இப்ப நம்ம கோசுவும் நம்ம ரின்னை கூப்பிட்டுட்டு நேரா அந்த ஹோட்டலுக்கே கிளம்பிடுவான். அப்ப நம்ம கோசு ரின்னை பார்த்து கேட்பான், வெஞ்ச்ஃபுல் ஸ்பிரிட் மக்களை துன்புறுத்துங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், உனக்கு அதுங்களை பார்த்து பயம் இல்லையா அப்படின்னு. உடனே ரின்னும் சொல்லும், எல்லாமே துன்புறுத்தாதுங்க, ஒரு சில பேர் மட்டும் தான் துன்புறுத்துங்க, அதுவும் இல்லாம மிச்சம் இருக்கிற ஆளுங்களை பத்தி நம்மளா கதைகளை உருவாக்க ஆரம்பிச்சிருவோம், அதனாலதான் அதுங்க அந்த மாதிரி மாறிடுச்சுங்களே தவிர அதுங்களா எதுவுமே பண்ணாதுங்க. அதுவும் இல்லாம என்னோட அம்மா என் கூடவே இருக்காங்க, அதனால எவ்வளவு பவர்ஃபுல்லான ஈவில் ஸ்பிரிட்டா இருந்தாலும் சரி அதால என்னைய ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும். என்னது மேனேஜர் அம்மாவா, மேனேஜர் அம்மா இங்க என்ன பண்ணுது அப்படின்னு கேட்கும் போது, இல்ல இல்ல மேனேஜர் என்னைய வளர்த்தவங்க, நான் என்னோட உண்மையான அம்மாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், அவங்க இருக்கிறதே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெய்டனா இருந்தாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதுவும் இல்லாம நான் பிறந்ததுல இருந்து நான் சின்ன பிள்ளையா இருந்ததுல இருந்தே அவங்க என் கூட தான் இருக்காங்க, ஒரு கார்டியன் ஸ்பிரிட் மாதிரி என்னை சுத்தியே எப்பயுமே இருப்பாங்க. இதை பத்தி ஏற்கனவே மாமா உன்கிட்ட சொல்லியிருக்காங்க தானே, அதாவது நம்ம மேனேஜர் அம்மாவை பத்தி சொல்றாங்க, மேனேஜர் அம்மா உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்காங்க தானே அப்படின்னு கேட்கும்போது நம்ம கோசுவும் அதை பத்தி யோசிச்சு பாப்பா. நம்ம அக்கா பாசு ஒரு நாள் நம்ம கோசுவை கூப்பிட்டு சொல்லியிருக்கோம், நீ ஏற்கனவே யோசிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், ரின்னு என்னோட பொண்ணு கிடையாது அப்படின்னு. உடனே நம்ம கோசுவும் சொல்லியிருப்பான், அட எனக்கு தெரியுங்க, நான் மூஞ்சியை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க ரின்னோட கொள்ளு பாட்டி தானே, இதெல்லாம் சப்ப மேட்ருன்னு சொல்லும் போது அவன் மண்டை மேலேயே கொட்டி, நாங்க பாக்குறதுக்கு வேணா இப்படி இருக்கலாம், ஆனா நாங்க உண்மையிலே அக்கா தங்கச்சிங்க, பொண்ணுங்களா இருக்கிறதுனால இந்த கடுமையான உலகத்துல நாங்க வாழணுன்றதுனால நாங்க அம்மா பொண்ணா வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாம என்னோட அக்கா ரின் அவங்க பொண்ணோட வேஷத்தை போடுறேன்னு சொன்னாங்க, அதனாலதான் நானும் அதுக்கு சம்மதிச்சு நான் அம்மாவோட வேஷத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும். அப்ப நீங்க தான் வந்து தங்கச்சி, இதை நான் நம்பணுமா அப்படின்னு சொல்லி அப்பவே நம்ம கோசுவுக்கு பயங்கரமா இருந்திருக்கும். இப்பதான் நம்ம ரின்னு உண்மையிலேயே அவங்க எடுத்து வளர்த்த பொண்ணுன்னு தெரிஞ்ச உடனே தான் அவனுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஏன்னா அவங்கள தங்கச்சியா அவனால ஏத்துக்கவே முடியாது. இப்ப உடனே இவங்களும் நேரா கிளம்பி திரும்பி அவங்க வீட்டுக்கே போயிருவாங்க. அங்க போன உடனே நம்ம கோசுவும் அந்த பாக்ஸை வச்சு பாத்துக்கிட்டே இருப்பான். மேபி இதுக்குள்ள ஏதாவது புதையல் இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம ரின்னும் சொல்லும், எனக்கும் தெரியல, இதோட கீ மிஸ் ஆயிடுச்சு, இதை திருப்பி ஓப்பனே பண்ண முடியாது அப்படின்னு தான் அவரும் சொன்னாரு. அதுவும் இல்லாம இத அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு போகணும்னு மட்டும் தான் சொன்னாரு. இந்த ஃபேமிலி மேனர்ல இருந்து யாருக்கும் தெரியாம இதை எடுத்துட்டு போகணும்னு நினைச்சாரே தவிர இதை ஓபன் பண்ணணுமா வேணாமான்லாம் அவர் சொல்லல. இது யார் கைக்கும் கிடைக்க வேணாம் தான் அவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லும். இப்ப அதுவும் நேரா பாத்திரம் விளக்குறதுக்காக போயிரும். நம்மாலு அந்த பாக்ஸ் அப்படியே பிச்சு அதை ஓப்பனும் பண்ணிடுவான். ஓபன் பண்ணி பார்த்தா அதுல நிறைய புக்ஸ் இருக்கும். உடனே எடுத்து படிப்பான். பார்த்தா அது மார்ஷியல் ஆர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட புக்ஸ்ன்னு சொல்லுவான். ஆனா அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை ஒரு பையனும் பொண்ணும் சேர்ந்து தான் பண்ண வேண்டியதா இருக்குமா. அதே மாதிரி பண்றவங்களுக்கு ட்ரெஸ்ஸும் தேவை கிடையாதான். இவனும் எல்லாத்தையும் அப்படியே பிரிச்சு பிரிச்சு பாத்துக்கிட்டே இருப்பான். இப்ப உள்ள இருந்து நம்ம ரெண்டும் இவனை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். என்னாச்சு இவன் கேட்கவே மாட்டான்னு பக்கத்துல வந்து அந்த புக்கை பார்க்கும், இவனை பார்க்கும். மண்டை மேலே ஒரு அடி அடிச்சு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்ட உடனே, ஓ ஓ ரின் வந்துட்டியா, என்னாச்சு எப்ப வந்த அப்படின்னு சொல்லி கேட்பான். டேய் உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுதுடா, முதல்ல அந்த புக்கெல்லாம் எடுத்துட்டு என் பின்னாடி வாடா அப்படின்னு சொல்லும். உடனே நம்ம கோசுவும் சொல்லுவான், என்னாச்சு ரின், உனக்கும் இதுல இருக்கிற மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாம் கத்துக்கணும்னு ஆசையானோனே, மார்ஷியல் ஆர்ட்ஸா மார்ஷியல் ஆர்ட்ஸ் வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகும். பார்த்தா அதுல ஒரு புக்கு மட்டும் கீழே விழுந்துரும். அந்த புக்கை வந்து இந்த அக்கா பாஸ் பார்த்துட்டு என்ன புக் இது வித்தியாசமா இருக்குன்னு அதை எடுத்துட்டு அதோட ரூமுக்கு போயிரும். இப்ப உடனே நம்ம ரின்னும் எல்லா புக்கையும் போட்டு எரிச்சிரும். அநேகமா இது ஒரு மிஸ்டேக்கா தான் இருக்குன்னு சொல்லும். ஏன்னா இவரு இதை தெரியாம மார்ஷியல் ஆர்ட்ஸ் நாவல்னு நினைச்சு வாங்கியிருப்பாராம். வாங்கிட்டு பார்த்தா இது இந்த மாதிரி ஏரோ மாங்காவா இருந்திருக்குமா. உடனே பதறி போய் அவர் இது எல்லாத்தையும் ஒரு பெட்டியில போட்டு அடைச்சு வச்சிருப்பாராம். அது ஒரு பேஸ்மெண்ட்லயும் போட்டு வச்சிருப்பாராம். இதை வேற யாரும் பாத்திரக்கூடாது, தன்னோட ரெப்புடேஷன் கெட்டு போயிரும்னு சொல்லி தான் ஆவியாகியும் அவர் இங்கேயே சுத்திக்கிட்டு இருப்பாரு, இப்படிதான் இருந்திருக்கணும்னு சொல்லி நம்ம ரின்னு சொல்லும். ஆனா நம்ம ரின்னு சொன்ன உடனே நம்ம கோசு மட்டும் இல்ல எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு, ஏன்னா அதுல இருக்கிற பக்கத்து எல்லாத்தையுமே நிறைய தடவை யூஸ் பண்ண மாதிரி இருக்கு, அதுவும் இல்லாம நிறைய இடத்துல கரையாவும் இருந்துச்சு, எனக்கு என்னமோ இது அவரு டவுட்ல வாங்கின மாதிரி தெரியல, தெரிஞ்சுதான் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப காலையில ஆயிடும். காலையில ஆன உடனே நம்ம அக்கா பாஸ் காலங்காத்தாலே நிறைய மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள போகும். எங்க போறீங்க அக்கா பாஸ் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு நேத்து நைட்டு ஒரு அற்புதமான புக்கு கிடைச்சிச்சு, அந்த புக்குல இருக்கிறத டெஸ்ட் பண்ணி பார்க்க போறேன்னு சொல்லும். இந்த அக்கா பாசுக்கு எவ்வளவு வயசாகியும் விவஸ்தையே கிடையாது, இந்த மாதிரிதான் காலங்காத்தாலே டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்காக போகும். இப்ப நம்மளுக்கு இன்னொருத்தனை காட்டுவாங்க. இவன் ஷின்மூன் சொல்லப்படுற ரொம்ப ரொம்ப பயங்கரமான முறிமே பார்த்து பயப்பட்ட ஒரு அசாசினேஷன் குரூப்பை ரொம்ப அசால்ட்டா தனியாலா நின்னு கொண்டிருப்பான். இவனோட பேரு சோஜின். இவனை ஸ்வாட்ஃபியன்னு சொல்லுவாங்க.
இவன் 15 வயசுலயே இந்த ஷின்மு குரூப்பை மொத்தமா காலி பண்ணியிருப்பான். இவன் எதுக்காக இதை பண்ணா, இவனுக்கும் இவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்ல என்னதான் இதுக்காக என்ன ஒரு காரணம் இருக்கும், இல்ல இவனும் ஒரு அசாசனா அப்படின்னு எதுவுமே யாருக்குமே தெரியாது. ஏன் இதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணா, இவங்க கொன்னதுக்கு அப்புறம் இவன் என்ன ஆனான்னு அப்பயும் யாருக்குமே தெரியாது. இப்ப பிரசன்ட்ல இருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி இன்னொரு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த ஆச்சியவங்க சொல்லப்படுற ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான மார்ஷியல் மாஸ்டர், இப்ப கரண்ட் முறையும்ல டாப் 10ல ஒரு ஆளா இருக்கிறவரு, அவரும் இதே மாதிரி செத்து போயிருக்காரு. அவரை வெட்டினது வெறும் ஒரே ஒரு ஸ்லாஷால, வெறும் ஒரே ஒரு ஸ்லாஷ் அவரோட டார்சோல பட்டு அவர் செத்து போயிட்டாரு. அவர் சாகும்போது அவருக்கே தெரிஞ்சிருக்காது அவர் சாக போறோன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப வேகமா ரொம்ப துல்லியமா இந்த ஸ்லாஷ் இருந்திருக்கு. இவர் செத்ததுக்கு அப்புறம் இதுக்கான காரணமும் அந்த சோஜினா தான் இருக்கணும்னு எல்லாரும் சந்தேகப்பட்டாங்க. ஆனா அதுக்கான சரியான ஆதாரம் கிடைக்கல. அதே மாதிரி அந்த சோஜினும் கிடைக்கல. இப்ப இந்த சோஜினை கொல்லணுன்றதுக்காக நிறைய பேர் ஒளிஞ்சிருப்பாங்க. இவனும் தன்னந்தனியா காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருப்பான். இவன் கரெக்டா இந்த குரூப்பை கவனிச்சிருவான். கவனிச்ச உடனே அவனோட ஸ்வாட்ல இருந்து லைட்டா கிளிக்னு ஒரு சவுண்ட் கேட்கும். அந்த சவுண்ட் கேட்ட உடனே ஒரு 2 பேர் அவன் முன்னாடி மண்ணுல புதஞ்சிருப்பானுங்க. இவனை கொல்லணுன்றதுக்காக அவனுங்க 2 பேரும் அப்படியே பாதியா வெட்டப்பட்டு செத்து போயிருவானுங்க. அவனுங்க செத்ததுக்கு அப்புறம் இன்னும் நிறைய பேரு இவனை சுத்தி அப்படியே குதிச்சிருவானுங்க. அவனுங்க உடனே இவனை பார்த்து சொல்லுவானுங்க, நாங்களா ஷின்மோ அசாசின்ஸ் அப்படின்னு. ஆக்சுவலா இவனுங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம சோஜின் கொன்னால அந்த ஷின்மோ அவனுங்களோட குரூப்பை சேர்ந்தவனுங்க தான். ஆனா இவனுங்க ஒரு மிஷனுக்காக தன்னந்தனியா வெளில போயிருக்கானுங்களா. இவனுங்க போயிட்டு வந்து பார்த்தா இவனுங்களோட மொத்த பேஸ்மே காலியா இருந்திருக்கு. இதெல்லாம் பண்ணது யாருன்னு 3 வருஷமா இவனை தொடர்ந்து பின்வந்துகிட்டே இருந்திருக்கானுங்களா. சோ அதனால கரெக்டான ஆளை தான் தேடி வந்திருக்கோம் அப்படின்னு அவனுங்க சொல்லுவானுங்க. ஆனா இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இந்த ஷோஜின் சொல்லுவான், 3 வருஷமா ரொம்ப டைமை வேஸ்ட் பண்ணிட்டீங்க, நீங்க எல்லாம் உயிரோடு இருக்கீங்கன்னு என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, நானே உங்களை தேடி வந்திருப்பேன், உங்களை தேடி வந்து கொன்றிருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப டக்குன்னு அவனோட ஸ்வாட அவன் லைட்டா தொடுவானா, அதை பார்த்த உடனே அந்த குரூப்போட ஹெட்டு, கவனமா இருங்க, அவன் ஏதோ ஒரு ஹிடன் வெப்பனை தூக்கி போடுறான், அதை வச்சுதான் எல்லாரையும் வெட்டி கொல்றான், கவனமா இருங்க, அவன் கையை பார்த்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லுவாரு. பார்த்தா திரும்பி அவனோட ஸ்வாட்ல இருந்து கிளிக் அப்படின்னு ஒரு சவுண்ட் கேட்கும். அந்த சவுண்ட் கேட்ட உடனே அவன் முன்னாடி இருந்த ஆளுங்க எல்லாரும், அந்த ஹெட் முன்னாடி இருந்தாங்கல்ல, எல்லாரும் அப்படியே பாதியா வெட்டப்பட்டு சாவாங்க. ஏன் சுத்தி இருந்த எல்லா மரமுமே கரெக்டா வெட்டி இருக்கும். ஆக்சுவலா அது ஹிடன் வெப்பன் கிடையாது. இவங்களால பார்க்க முடியாத லெவல்ல ஒரு பார்க்க முடியாத ஸ்பீட்ல இவனோட ஸ்வாடை டிரா பண்ணி இவங்களை வெட்டிட்டு திருப்பி ஸ்வாடை உள்ள வைக்கிறான். அந்த கிளிக்குன்ற சவுண்ட் மட்டும் தான் நமக்கு கேக்குது, மத்தபடி வெட்டினதை நம்மளால பார்க்க முடியாத அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பீடான ஆளு தான் இந்த ஷோஜின். இப்ப தன்னோட இடத்துக்கு போவான். இவன் போன உடனே இவனுக்காக ஒருத்தர், வயசான ஒருத்தர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அவர் உடனே இவனை பார்த்துட்டு, மறுபடியும் உங்க மேல பிளட்டோட வாடை அடிக்குது, நீங்க மறுபடியும் கொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் எத்தனை தடவை சொல்றது இந்த மாதிரி நீங்க கொல்லக்கூடாது அப்படின்னு, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீங்க இப்படியே கொண்டுகிட்டே இருக்க போறீங்க அப்படின்னு கேட்பாரு. உங்களோட லைஃப் நீங்க வாழணும், அதுதான் உங்க அப்பா அம்மாவோட விருப்பமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி இனிமேல் அவங்களை நீங்க சந்திக்காதீங்க, அவனுங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லி அவனுங்க உங்களை யூஸ் பண்ணிக்கிறானுங்க, அவனுங்க மட்டும் இல்லைன்னா நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணவே தேவையில்ல அப்படின்னு சொல்லும் போது இந்த ஷோஜினும் சொல்லுவான், இதை வேற யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா இனி யாரோ அவங்களோட தலை பறந்துருக்கும், நீங்கன்றதுனால சும்மா விடுறேன் அப்படின்னு. இதை கேட்டோன்னே அவரும் சொல்லுவாரு, மேபி அது கூட நல்லதுதான் நினைக்கிறேன். நீங்க என்னைய கொன்றுங்க, ஏன்னா அட்லீஸ்ட் உங்க கையால நான் செத்தேனா மேல போய் என்னோட மாஸ்டர் கிட்ட நான் அப்பயாவது மன்னிப்பு கேட்க முடியும், அதையாவது பண்ணுங்க அப்படின்னு கேட்பாரு. ஆனா பேசாம அவன் உள்ள போயிருவான். இப்ப இவனை பாக்குறதுக்காக அந்த குரூப்பும் வருவானுங்க. வந்து இவன் கிட்ட ஒரு டிராயிங்கா காட்டுவாங்க. அந்த டிராயிங்ல இருக்கிறவர் தான் ஜாங் ஜியோங்கா. இவரு உண்மையிலேயே இதுக்கு முன்னாடி ஷின்மோட அசாசின்ல ஒரு ஆளா இருந்தவரா, ரொம்ப பெரிய ஆளா இருந்தவரா. இவங்க அப்பா அம்மா சாகுறதுக்கு காரணமும் இவர் தானா. ஆனா அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மாங்கா வேஷம் போட்டு இவர் சுத்திக்கிட்டு இருக்காராம். நீங்க அடுத்து கொல்ல வேண்டிய டார்கெட் இவர் தான் அப்படின்னு இந்த குரூப்பும் இவன் கிட்ட சொல்லுவானுங்க. இதை பார்த்ததும் இந்த ஷோஜினுக்கு ரொம்ப கோவம் வரும். இந்த கிழட்டு பையன் எங்க இருக்கான் அப்படின்னு அவன் உடனே கேட்பான். ஆக்சுவலா இந்த மாங்க் யாருன்னா, இந்த மாங்க் கிட்ட தான் நம்ம கோசு அடிக்கடி போயிட்டு வந்து அந்த டம்ளிங்ஸை டெலிவரி பண்ணுவான்ல, அதாவது விரதத்துல இருக்கேன் விரதத்துல இருக்கேன்னு சைட்ல டம்ளிங்ஸை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார்ல, அந்த மாங்க் தான் இவரு. இவரை கொல்றதுக்கு தான் அவன் அடுத்து கிளம்புறான். இப்ப நம்ம மாங்கும் அவர் பாட்டுக்கு ஒரு இடத்துல இருந்து வந்துகிட்டு இருப்பாரு. அவரை பார்த்த உடனே எல்லா மக்களும் அவருக்கு வணக்கம் சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. வர வழியில நம்ம கோசுவும் அவரை பார்ப்பான். பார்த்துட்டு என்ன மாங்க் எங்க போறீங்க, இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் போகலப்பா, ஒரு இடத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கேன், ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், ஒரு முக்கியமான வேலையா போயிருந்தேன், அவன் கூட பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு. இந்த இடத்துக்கு சோஜின் வருவான். இப்ப இந்த சோஜின் இவரை கொல்றதுக்காக தான் வரான். நம்ம கோசுவும் இவர்கிட்ட பேசிட்டா இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். அவனுக்கு சோஜின் மேலாம் உடனே சந்தேகம்லாம் வராது. இப்போ ஒரு ரெண்டு சின்ன பசங்க ஒரு தண்ணிக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட பாட்டில்ல இருக்கிற தண்ணி. இப்ப அந்த பாட்டில் இருக்கிற தண்ணி கரெக்டா வெளில போகும். அது கீழே சிந்துறதுக்குள்ள அந்த ஒரு சின்ன மொமெண்ட்ல இந்த ஜாங்ஜியோங், அதாவது இந்த மாங்க கொல்றதுக்காக தன்னோட ஸ்வாடை வெளில எடுப்பான். அவரை கொன்னுட்டு திருப்பியும் அந்த தண்ணி சிந்துறதுக்குள்ள அந்த ஸ்வாடை உள்ள வச்சிருவான். அதனாலதான் அவனோட ஸ்வாட் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. இப்ப அவரோட கழுத்து கிட்ட கரெக்டா அந்த ஸ்வாடை கொண்டு போகும்போது நம்ம கோசு அவனோட கையை பிடிச்சிருவான். இத அவன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். யாரு நீ, அசாசனா என்ன அப்படின்னு நம்ம கோசு கேட்ட உடனே அவனுக்கு ஒரு மாதிரி பயந்துரும். டக்குன்னு அந்த இடத்துல இருந்து உடனே எஸ்கேப் ஆயிடுவான். இப்ப இந்த தண்ணியும் கீழே சிந்திரும். அந்த ஒரு செகண்ட் பாஸ் ஆயிடுச்சு. அந்த ஒரு செகண்ட் முடிஞ்ச உடனே இந்த ஷோஜினும் பக்கத்துல இருக்கிற மரத்துல போய் இறங்கிடுவான். இப்ப இதை பார்த்ததும் நம்ம காங் அவனை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருப்பான். உடனே இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போறதுதான் நல்ல முடிவுன்னு சொல்லி நம்ம ஷோஜினும் இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிருவான். இப்போ உடனே அந்த எல்டரை பார்த்து, யோ எல்டர், நீ இப்ப நான் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோவேன் உடனே செத்து போயிருப்பையா அப்படின்னு சொல்லுவான். என்னது நானா, நான் ஏன்பா சாக போறேன்னு கேட்கும்போது உன்னை கொல்றதுக்காக ஒரு அசாசின் சுத்திக்கிட்டு இருக்கான். என்னது என்னைய கொல்றதுக்காக அசாசினா, என்னைய கொல்றதுக்கு யாரு வரா, நான் அந்த மாதிரிலாம் பண்றதுக்கு ஒத்தான ஆளே கிடையாதுன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. நம்ம காங்கும் சொல்லுவான், ஏதோ ஒண்ணு நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், ஏன்னா உங்களை கொல்ல வர அந்த அசாசின் உண்மையிலே ஸ்கில்டான ஆளா இருக்கான் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா நம்ம கோசுவோட கையிலேயே லைட்டா கீறி இருப்பான், அவனோட கையில இருந்தே ரத்தம் வர ஆரம்பிச்சிருக்கும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் தான் அவன். இப்ப நம்ம காங்கும் இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான், இவரை கவனமா இருக்க சொல்லிட்டு. இப்ப இவரும் இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாரு. இப்ப இது எல்லாத்தையும் ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு குரூப் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. ஷோஜின் ஃபெயில் ஆயிட்டான் அப்படின்றது அவனுங்களுக்கு தெரிஞ்சு போயிரும். உடனே தெரிஞ்ச உடனே ஷோஜின் கூட இருக்கிற எல்லா கனெக்ஷனையும் கட் பண்ணணும்னு முடிவு பண்ணுவானுங்க. எனது ஒரே ஒரு ஃபெயிலியர் அட்டம்ப்ட்னால அவனை மொத்தமா நீங்க கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்கும்போது, அப்படி கட் பண்ணாதான் நம்மளோட ஆர்கனைசேஷன் ஒழுங்கா ஒர்க் ஆகும், அவனை இப்பவே தூக்கிடுவோம், அது நம்ம ஆர்கனைசேஷனுக்கு நல்லது, ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், அதை யாரும் மாத்தக்கூடாதுன்னு அவனுங்க பேசிக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ஷோஜினுக்கு மாத்தி மாத்தி ஹாலுசினேஷன்ஸ் தெரியும். அதாவது அவன் தொடர்ந்து எல்லாரையும் கொன்னுக்கிட்டே இருக்கான். ஒரு பக்கம் அவனை கொல்ல வேணாம்னு சொல்றான் அந்த ஓல்ட்மேன், இன்னொரு பக்கம் அவன் கொல்லலான்னு வந்த அந்த மாங்க தடுக்கிறதுக்காக ஒருத்தன் வந்திருக்கான். இது எல்லாமே அவன் மண்ணுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப இது எல்லா கோவமும் நம்மளுக்கு நம்ம காங் மேலதான் திரும்பும். ஏன்னா நம்ம காங் தான் அவனை தடுத்துட்டான் அப்படின்னு. அந்த மாங்க கொன்னுட்டு கண்டிப்பா உன்னை கொல்றதுக்காக நான் வருவேன், உன்னை தேடி வந்து கொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம காங்குக்கு ஒரு மாதிரி உறுத்தலாவே இருக்கும். டக்குன்னு நைட் நேரம் எந்திரிச்சிட்டு, என்னாச்சு, நான் எதையும் மறந்துட்டேனா? அடா ஆமா, லேட் நைட் மிட் நைட் ஸ்டாக்கு சாப்பிடாம விட்டுட்டேனே, அச்சச்சோ அதை போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம மாங்க பாக்குறதுக்காக இந்த ஷோஜின் அவரோட இடத்துக்கே வந்திருப்பான். உள்ள பார்த்தா நம்ம மாங்கு புத்தா முன்னாடி உட்கார்ந்து அவர் பாட்டுக்கு மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்ப இந்த ஷோஜின் கத்தியோட ரொம்ப கோவத்தோட உள்ள வருவான். இப்ப இந்த ஷோஜின் உள்ள வந்த உடனே நம்ம மாங் சொல்லுவாரு, சோச்சியோங்கோன் சோச்சியோங்கோன் தானே, இதுக்கு முன்னாடி ஒரு கிளான் இருந்ததா நான் கேள்விப்பட்டிருக்கேன், சோஷியோ டாங்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு கிளான் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பையே ரொம்ப ரொம்ப அதோட அல்டிமேட்டான ஃபார்முக்கு எடுத்துட்டு போகணும்னு அந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பையே இது பிராக்டிஸ் பண்ண ஒரு ஆளுங்க. இவனுங்கள அளவுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு முரியம் கிளானும் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை பிராக்டிஸ் பண்ணதே கிடையாது. அந்த அளவுக்கு உண்மையிலேயே ஒரு சூப்பரான கிளான். இதோட 5th master தான் இந்த சோச்சியோங்வோன். இவரு யூஸ் பண்ற அந்த ஸ்வாட் டெக்னிக்கை வெறும் கண்ணால பார்க்கவே முடியாதான், ஒரு பிளாஷ் மாதிரி இருக்குமா, அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக் தான் அது. ஆனா அதை தவிர வேற எதுவுமே எனக்கு அந்த கிளானை பத்தியும் அந்த ஷோச்சியோங்கோன் பத்தியும் தெரியாது. ஆனா நீ எதுக்காக என்னைய பார்க்க வந்திருக்கன்னு எனக்கு தெரியல, ஒருவேளை அவருக்காக தான் நீ என்னைய பார்க்க வந்திருக்கியே அப்படின்னு அந்த மாங் கேட்பாரு. இதை கேட்டதும் அவனும் ஆமா அப்படின்னு சொல்லுவானா. அப்ப திரும்பியும் அவர் சொல்லுவாரு, அவர் ஒரு நல்ல ஹஸ்பண்டா இருந்தாரும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவரோட ஒய்ஃப்க்கு ஏதோ ஒரு நோய் வந்து அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் இவர் குடிச்சே இறந்து போயிட்டாரு அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் இந்த சோசியோடாங்க ஏதோ ஒரு குரூப் ஆஃப் அசாசின்ஸ் வந்து அட்டாக் பண்ணதா நான் கேள்விப்பட்டேன். ஆனா உண்மையிலே என்னாச்சு அப்படின்றது எனக்கு தெரியல, நீ எதுக்காக என்னை பார்க்க வந்திருக்க அப்படின்றது எனக்கு புரியல அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப அவனோட சைட்ல இருக்கிற அந்த கதையை அவன் யோசிச்சு பார்ப்பான். இந்த சோஜின் கிட்ட அவனை வளர்த்த அந்த ஓல்ட் மேன் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, மாஸ்டருக்கும் மாஸ்டரோட ஒய்ஃப்க்கும், அதாவது இவனோட அம்மாவுக்கும் ரெண்டு பேருக்குமே பாய்சன்ஸ் கொடுத்துட்டாங்களாம். அந்த பாய்சன் இருந்ததுனால மட்டும்தான் இந்த ஷின்மோ கிளான் வந்து அவனை அட்டாக் பண்ணுச்சான். இந்த ஷின்மோ அட்டாக் பண்ற சமயத்துல இவங்க மாஸ்டர் தான் மொத்த ஷின்மோட அசாசின்ஸ் கூட சண்டை போட்டாராம். அந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி இந்த ஓல்ட் மேனும் நம்ம ஷோஜினை தூக்கிட்டு அந்த இடத்துல இருந்து ஓடி போயிட்டானா. ஆனா பாய்சன் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆனதுனால அவரால் அதுக்கு மேல சண்டை போட முடியாம அவரும் செத்து போயிட்டாராம், அந்த மாஸ்டரோட ஒய்ஃபும் செத்து போயிட்டாங்களாம். இப்ப இந்த ஒரு கதையை அவன் யோசிச்சு பார்ப்பான். இதுக்கும் இப்ப நம்ம மாங் சொன்னதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது கேட்ட உடனே அவனுக்கு ரொம்ப கோவம் வரும். நீ ஒருவேளை என்னை தடுக்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா நீ எனக்காக ஏதாவது ஒரு ஆம்புஷை செட் பண்ணி வச்சிருக்கணும். ஆனா நீ என்னை பேசியே தடுக்க முடியும்னு நினைக்கிறியா என்ன? ஆனா நீ சொன்ன மொத்த கதையிலையும் ஒரே ஒரு உண்மை மட்டும் இருக்கு. அது என்னன்னா, உண்மையிலேயே என்னோட கிளானை ஒரு குரூப் ஆஃப் அசாசின்ஸ் தான் வந்து அட்டாக் பண்ணானுங்க. அவனுங்களோட பேரு ஷின்மோ, அவனுங்களை கூட்டிட்டு வந்தது நீ அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவரு சொல்லுவாரு, இந்த ஓல்ட் மேன், அதாவது அவர் குழந்தையா இருக்கும் போதே அவங்க அப்பா அம்மா வேணான்னு தெருவில் விட்டுட்டு போயிட்டாங்களாம். இந்த மாங்ஸ், எல்லோ டிராகன் டெம்பிளை சேர்ந்த மாங்ஸ் தான் அவரை எடுத்து சின்ன வயசுல இருந்து வளர்த்துருக்காங்க. அவர் சின்ன வயசுல இருந்தே இந்த கடவுளை தவிர வேற யாரையும் பார்த்ததே கிடையாதான். அப்படி இருக்கிறப்ப நான் ஒரு அசாசினா இருந்து மத்தவங்களை கொன்னு அதுல வர காசை வச்சு என்னோட வாழ்க்கையை வாழ்ந்திருப்பேன் நீ நினைக்கிறியா என்ன அப்படின்னு கேட்பாரு. இப்ப இதை கேட்டதும் அவனுக்கு ரொம்ப கோவம் வரும். இருந்தாலும் மறுபடியும் சொல்லுவாரு, உன்னோட கண்ணை பார்த்தாலே தெரியுது நீ பல கொலைகளை பண்ணியிருப்ப அப்படின்னு. எத்தனை இன்னசென்ட் லைஃப்ஸை நீ எடுத்திருப்ப, அந்த உயிர்கள் எல்லாமே உன்னை துரத்திட்டே வரும், கண்டிப்பா உன்னை சும்மா விடாது அப்படின்னு. இதை கேட்டதும் கோவத்தோட உச்சிக்கு போற இந்த ஷோஜின் அவரை பார்த்து, இந்த ஷோஜினையே நீ பேசி ஒரு மாதிரி ஆக்கிட்டதான், இருந்தாலும் இப்ப உன்னோட ஆளுங்களோட போய் சேர்றதுக்கான நேரம் வந்துருச்சு, உன்னையும் நான் அங்கேயே வழி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு தன்னோட ஸ்வாடை வெளில எடுப்பான். ஆனா எடுத்த அந்த ஒரு வேகத்துல ஒரு புலி வந்து இவனை கீறினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வந்து இவனை கீறுற மாதிரியும் இவன் சாகுற மாதிரி ஒரு ஃபீலிங் இவனுக்கு வரும். டக்குன்னு பார்த்தா இவன் உயிரோட வந்திருப்பான். இது ஒரு இல்யூஷனா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி வேகமா நம்ம மாங்க பாப்பான். நம்ம மாங்க் அப்படியே இவனை பார்த்துட்டு தான் இருப்பாரு, எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாரு. இந்த ஆள் என்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணா, இந்த கிழவன் தான் இதெல்லாம் பண்ணானா? இல்லையே, இது முன்னாடி இருந்து வந்த மாதிரி தெரில, எனக்கு பின்னாடி இருந்து வந்த மாதிரி தெரியுது. அப்ப எனக்கு பின்னாடி ஏதோ ஒன்று நிக்குது, என்னன்னு பாப்போன்னு சொல்லி தன்னோட ஸ்வாடை அப்படியே லைட்டா திருப்புவான். அவனோட ஸ்வாட்ல மூணோட அந்த லைட்டு பட்ட உடனே அதுல ஒரு ரிஃப்ளெக்ஷன் தெரியும். யாருன்னு பார்த்தா காங்க்ரியோங். நம்ம கோசு பின்னாடி வந்து நிப்பான். ஒரு அசாசின் அவனாவே இந்த இடத்துக்கு வந்திருக்கானா, ஒரு டவுட்ல தான் இந்த இடத்துக்கு வந்தேன், ஆனா இவன் உண்மையிலே வந்துட்டான், வெளில வா அப்படின்னு சொல்லி நம்ம கோசு கூப்பிடுவான். இப்ப உடனே நம்ம மாங்கு கண்ணை மூடி கண்ணை திறப்பாரு. அவர் மாதிரி தியானத்துல இருப்பாரு. இப்ப டக்குன்னு முன்னாடி பார்த்து, நீ பண்ண தப்புக்கெல்லாம் நான் உனக்கு ஒரு லெக்சர் கொடுக்க போறேன், இங்க வந்து உட்காரு அப்படின்னு சொல்லுவாரு. பார்த்தா இங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அவன் எப்பயோ வெளில கிளம்பி போயிருப்பான். இப்ப வெளியில நம்ம காங்குக்கும் இந்த ஷோஜினுக்கும் ஒரு சண்டை போக ஆரம்பிக்கும். இந்த ஷோஜினோட மனசுல நிறைய கேள்விகள் ஓட ஆரம்பிக்கும். மாங் சொன்னது உண்மையா இல்ல அவரோட ஓல்ட்மேன் சொன்னது உண்மையா? ஒரு பக்கம் அவர் சொன்ன கதையில அவர் குடிச்சே செத்து போயிட்டாரு, அதுக்கப்புறம் தான் அசாசின்ஸ் வந்தாங்க. இன்னொரு பக்கம் அவருக்கு பாய்சன் கொடுத்து அந்த அசாசின்ஸ் அப்ப வந்து அவர் அட்டாக் பண்ணாங்க. இதுல எது உண்மையான கதை, எது யார் பொய் சொல்றா, யார் உண்மையை சொல்றா? நான் இது வரைக்கும் எதை நம்பிக்கிட்டு இருக்கேன்னு அவனுக்கு சுத்தமா புரியாது. ஒரு மாதிரி கோவத்திலையும் விரக்தியிலையும் கத்த ஆரம்பிச்சு நம்ம காங் கூட சண்டை போடுவான். நம்ம காங்க ரொம்ப வேகமா ஸ்லாஷஸ் பண்ண ஆரம்பிப்பான். நம்ம காங்கு எல்லா ஸ்லாஷ்ல இருந்து ஈஸியா தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். அவனோட ஸ்லாஷ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கிளீனா இருக்கும். எந்த அளவுக்கு கிளீன்லாம் பக்கத்துல இருக்கிற எல்லா மரத்தையும் ரொம்ப பர்ஃபெக்டா வெட்டுவான். ஆனா அவன் வெட்ட முடியாத ஒரே ஒரு ஆளு நம்ம கோசு தான். நம்ம கோசு ஒவ்வொரு தடவையும் அவனோட ஸ்லாஷ்ல இருந்து ஜஸ்ட்ல தப்பிப்பாங்கல்ல, அந்த மாதிரி தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். இவன மாதிரி ஒரு ஆளு எங்க இருந்து வந்தான்னு அவனுக்கு சுத்தமா ஐடியாவே இருக்காது. நம்ம காங் என்ன யோசிப்பான் அப்படின்னா, நான் இவன் கூட சண்டை போடும் போது இப்படியே இந்த பிரச்சனையை ஈஸியா முடிச்சிடலாம்னு நினைச்சேன், ஆனா சண்டை ரொம்ப பெருசா போகும்னு தோணுது அப்படின்னு நினைப்பான். இப்ப நம்மளுக்கு இந்த சண்டை போயிட்டே இருக்கும்போது நம்ம ஷோஜின் அவன் இதுக்கு முன்னாடி அந்த ஓல்ட்மேன் கூட பேசின ஒரு சில ஞாபகங்களை யோசிச்சு பார்ப்பான். அது என்ன அப்படின்னா, ஒரு தடவை இந்த ஓல்ட்மேன் வந்துட்டு நம்ம ஷோஜின்ட்ட சொல்லியிருப்பாரு, அவங்களோட ஒயின்ல பாய்சன் கலந்துட்டாங்க அப்படின்னு, உங்க அப்பா அம்மா சாப்பிட்ட அந்த ஒயின்ல. அப்ப நம்ம ஷோஜினுக்கு ஒரு மாதிரி சந்தேகம் வந்திருக்கும், எங்க அப்பா அம்மா சாப்பிட்ட ஒயின்லையா, எங்க அம்மாவோட மெடிசன்ல தானே பாய்சன் கலந்துட்டதா நீங்க முன்னாடி சொன்னீங்க, ஆனா ஒயின்னு சொல்றீங்கன்னு கேட்கும்போது அந்த ஓல்மேனும் ஓ ஓ மாத்தி சொல்லிட்டேனா, அம்மாவோட மெடிசன்ல தான் பாய்சன் கலந்தாங்க, ஆனா ஐயாவுக்கு தான் ஒயின்ல வந்து பாய்சன் கலந்துட்டாங்க, நான் மெடிசனுக்கும் ஒயினுக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருப்பாரு. அப்ப அவனுக்கு கொஞ்சம் சந்தேகமா இருந்திருக்கும். இருந்தாலும் பெருசா ரொம்ப இதை பெருசா சந்தேகமா எடுத்திருக்க மாட்டான். மேபி அவர் மறந்து போயிருப்பாரு, உண்மையிலே கன்ஃபியூஷன்ல தான் சொல்லியிருப்பாருன்னு நினைச்சிருப்பான். இன்னொரு பக்கம் இந்த மாங்க் இவனை பார்த்து சொன்னாரு, நான் என்னோட சின்ன வயசுல இருந்து இந்த கடவுளை மட்டும் தான் பார்த்திருக்கேன், நீ என்னையே ஒரு அசாசின்னு சொல்றியா அப்படின்னு. இதுல எது உண்மை எது பொய், எதை நம்பணும் எதை நம்ப கூடாது? அவன் இத்தனை நாளா நம்பினதெல்லாம் உண்மையா இல்ல இப்ப கேட்கிற விஷயங்கள்லாம் உண்மையான்னு அவனுக்கு சுத்தமா புரியல. இப்ப இது எல்லாம் அவனோட மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும்போது நம்ம காங் கூட சண்டை போடுவான். நம்ம காங்கோட ஒவ்வொரு அடியும் பக்கத்துல இருக்கிற கல்லு மலைன்னு எல்லாத்தையும் உடைக்க ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட கீயை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருப்பான். இப்ப ஒரு கட்டத்துல இவன் நம்ம காங்க வெட்டுறதா நினைப்பான். ஆனா நம்ம காங்கோட ஆஃப்டர் இமேஜஸ மட்டும் தான் இவனால வெட்ட முடியுமே தவிர நம்ம காங்க இவனால தொடவே முடியாது. நம்ம ஷோஜின் ஒவ்வொரு தடவையும் அவன் யாரையாவது கொல்ல போறதுக்கு முன்னாடி இந்த ஓல்ட் மேன் அவனை பார்த்து சொல்லுவாரு, கொஞ்சம் கவனமா இருங்க யங் மாஸ்டர், ஏன்னா நீங்க ஷின்மு மேல கோவப்படுறது உண்மையிலே லாஜிக்கான ஒரு விஷயம், 100% நியாயம். ஏன்னா ஷின்மு தான் உங்க அப்பா அம்மாவை கொன்றிருக்காங்க. ஆனா ஷின்முக்கு பின்னாடி யார் இருக்கா, ஷின்மு மட்டும்தான் இதுக்கு காரணமா இல்ல இது மொத்தத்துக்கும் பிளான் போட்டது யாரு அப்படின்னு நமக்கு எதுவுமே தெரியாது. அதே நேரத்துல ஹெவன் அர்த் அசோசியேஷன் கொடுக்குற எல்லா இன்ஃபர்மேஷனையும் நம்பிடாதீங்க, ஏன்னா அவனுங்க எல்லாத்தையும் உண்மையா சொல்ல மாட்டானுங்க. ஆனா அவனுங்க பண்ண எல்லா ஹெல்ப்பையும் நம்ம மறந்துடவும் கூடாது, ஏன்னா அவனுங்க தான் இத்தனை வருஷமா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்ப இது எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்ச உடனே, இது எல்லாத்தையும் அவனோட மண்டைக்குள்ள அவன் ஓட்ட ஆரம்பிச்ச உடனே அவனுக்கு ஒரு மாதிரி தலைவலிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்துல ரொம்ப கோவமாக்கி வெள்ளையே கத்த ஆரம்பிச்சு ஒரு ஸ்பைரல் டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்படியே சுத்தி சுத்தி வெட்ட ஆரம்பிச்சிருவான். இது எல்லாமே நம்ம காங் மேல பட்டிருக்கணும். ஆனா நம்ம கோசு அது எல்லாத்துல இருந்து ஈஸியா தப்பிச்சிருவான். அப்ப ரொம்ப வேகமா நம்ம கோசுவை ஸ்டாப் பண்ணலாம்னு நினைப்பான். ஆனா நம்ம கோசு அவனோட சட்டையை கழட்டிட்டு அவனோட சட்டையில மட்டும் அந்த ஸ்டாப்பை வாங்கிட்டு கீழ இருந்து வந்து ஒரு பாம் டெக்னிக்கை வச்சு அவனை அட்டாக் பண்ணுவான். அந்த ஒரு டெக்னிக் பட்டதோட அந்த ஃபோர்ஸ்லயே இந்த சோஜின் அப்படியே அந்த கிளிஃப்ல இருந்து தாண்டி போய் கீழே ஓடிக்கிட்டு இருக்கிற தண்ணியில போய் விழுந்துருவான். இப்ப நம்ம கோசு அப்பதான் வந்து பார்த்துட்டு, அச்சச்சோ இங்க ஒரு மலை இருக்கா, நான் கவனிக்கவே இல்லையேன்னு சொல்லி கீழே இறங்கி போய் அந்த ஓடுற தண்ணியில பாப்பான், இவன் எங்கேயாவது செத்துட்டானா அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம கோசு கரெக்டா வந்து அடிச்சான்ல, அடிக்கும் போது அந்த பாம் டெக்னிக்கை தன்னோட ஷீட்டை வச்சு கடைசி நிமிஷத்துல அவன் தடுத்திருப்பான். சோ பெருசா அவன் டைரக்டா அடிக்கல, டைரக்டா எந்த அடியும் வாங்கல, இருந்தாலும் இவ்வளவு ஹைட்ல கீழே விழுந்திருக்கான். ஏதாவது சின்ன சின்ன டேமேஜஸ் இருக்கும், கண்டிப்பா அவன் பொழைச்சிருப்பான். ஆனா இப்போ ஒரு பிரச்சனை, இப்ப அவனுக்கு காயம் பட்டுருச்சு. காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையை விட பயங்கரமா இருக்கும். நம்ம டயலாக கேட்டிருக்கோம்ல. இப்ப இந்த மாதிரி போனவன் திருப்பியும் எவ்வளவு கோவத்தோட வருவானோ அப்படின்னு சொல்லி நம்ம கோசு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப மறுபடியும் இந்த ஷோஜினுக்கு அவங்க ஓல்ட் மேன் சொல்றது ஞாபகம் வரும். வெறும் ஒரு தோல்வி, வெறும் ஒரு தோல்வி உங்களை முடிவு பண்ணிராது. நீங்க இத்தனை வருஷமா ஜெயிச்ச எல்லா வெற்றியையும் வெறும் ஒரு தோல்வி அப்படியே இல்லாம ஆக்கிராது. ஆனா அந்த ஒரு தோல்வியை நீங்க படிக்கட்டா எடுத்துக்கிட்டு அடுத்த ஒரு படிக்கு நீங்க போகணும், அடுத்த ஒரு கட்டத்துக்கு நீங்க போகணும். அத மறுபடியும் எப்படி வெற்றியா மாத்தணும் நீங்க யோசிக்கணும் அப்படின்னு. இப்ப இது எல்லாத்தையும் யோசிக்கிறதோட தண்ணியில இருந்து அப்படியே பொறுமையா வெளில வருவான்.
நீ சொன்னது எல்லாமே கரெக்டு தாயா, நீ சொன்னது அத்தனையுமே கரெக்டு. ஆனா நீ ஒரே ஒரு விஷயத்த மறந்துட்ட. நீ சொன்னதுல ஒரே ஒரு சின்ன விஷயம் இருக்கு. நான் இன்னும் தோத்து போகல, இந்த பேட்டில் இன்னும் முடியல. அவங்க ரெண்டு பேரும் என்னைய ஒன்னா சேர்ந்து அட்டாக் பண்ணாங்க அந்த கோழைங்க. முதல்ல அந்த மாங்கு பேசியே வெறுப்பேத்துறான். ரெண்டாவது அந்த குண்டு பையன் என்னைய வந்து சண்டை போட்டான். அவனுங்க ரெண்டு பேரும் அப்படி பண்ணாம இருந்திருந்தானுங்க கண்டிப்பா அவனுங்க ரெண்டு பேரையும் வெறும் ஒரு ஸ்லாஷ்ல அவனுங்க ரெண்டு பேரையுமே காலி பண்ணியிருப்பேன். ஆனா நான் திரும்பி வருவேன், கண்டிப்பா வருவேன். நான் நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் இவனுங்க ரெண்டு பேரையும் கொல்றதுக்காக வருவேன் இப்படின்னு யோசிச்சுட்டு நேரா அவனோட வீட்டுக்கு போவான். அவனோட வீட்டுக்குள்ள போறதுக்கு அவனுக்கு ஒரு மாதிரி மனசு இருக்காது. ஏன்னா மறுபடியும் அவனோட ஓல்ட் மேன் அவனை பார்த்து கத்துவாரு, ஏன் திரும்பி கொண்டுட்டு வரீங்க, ஏன் சண்டை போட்டு வரீங்கன்னு கேட்பாருன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போக வேணாம்னு யோசிப்பான். அப்ப அவனுக்கு ஏதோ ஒரு சவுண்ட் கேட்கும். சரி என்னாச்சுன்னு உள்ள போய் பார்க்கலாம்னு நினைப்பான். உள்ள பார்த்தா ஒரு 5 பேரு நல்லா மாஸ்க்லாம் போட்டு ஒரு மாதிரி வித்தியாசமான ட்ரெஸ் போட்டிருப்பானுங்க. நம்ம ஷோஜினை எடுத்து வளர்த்த அந்த ஓல்ட் மேனை ரொம்ப மோசமா ரொம்ப கொடூரமா டார்ச்சர் பண்ணி கொண்டிருப்பானுங்க. அதுவும் நம்ம ஷோஜின் யூஸ் பண்றான்ல அந்த ஃபிளையிங் ஃபிளாஷ் டெக்னிக், அந்த ஃபிளாஷ் ஸ்வாட் டெக்னிக்கோட டெக்னிக்கான புக்கு எங்க இருக்கு அப்படின்னு கேட்டு அதை அவர் சொல்லாததுனால ரொம்ப மோசமா டார்ச்சர் பண்ணி கடைசியில் அந்த டார்ச்சரை தாங்க முடியாம அவர் செத்து போயிருப்பாரு. இப்ப இது எல்லாத்தையும் கதவு கிட்ட இருந்து நம்ம ஷோஜின் பாப்பா. இவனுங்க வேற யாரும் கிடையாது, இவனுங்க ஒவ்வொரு தடவையும் நம்ம ஷோஜின் கிட்ட இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்டு போவானுங்கல்ல, அதே ஆளுங்க தான். அவனுங்க தான் இந்த ஷோஜினோட பிளாஷ் what டெக்னிக்கை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிருக்கானுங்க. அது சொல்லலன்னோனே அந்த ஓல்ட் மேனையும் கொன்னுட்டாங்க. இப்ப நம்ம ஷோஜினுக்கு ஒரு மாதிரி எல்லாமே பிளாங்க் ஆயிடுச்சு. இப்ப இந்த ஷோஜின் என்ன பண்ண போறான்? ஒரு பக்கம் அவனை எடுத்து வளர்த்த ஒருத்தர் ரொம்ப மோசமா செத்து போயிருக்காரு. இன்னொரு பக்கம் இத்தனை நாள் அவன் யார் யாரை கொல்லணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை கொடுத்த ஒரு குரூப். இவனுங்க இவனுக்கு இன்ஃபர்மேஷன் தரவனுங்க தான். இருந்தாலும் தன்னை எடுத்து வளர்த்தவருக்காக இவனுங்களை எதிர்த்து இவன் போவானா? இவனுங்களோட மொத்த குரூப்பையும் என்ன பண்ண போறான்? அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.